வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் எட்டு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு வழக்கம்போல் தொடர்ந்து தமிழ்நாட்டின் கரையோரம் மற்றும் தமிழ்நாட்டின் கரையோர மாவட்டங்களை ஒட்டிய பகுதிகளில் இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய வங்கக்கடற் பகுதிகளுக்கு மேலும் வளிமண்டல சுழற்சி தொடர்ந்து நீடிக்கிறது. தென்மேற்கு பருவக்காற்று மேற்கு வங்கம் மேற்கு வங்கம் முதல் இமயமலையோட நேபாளத்தையும் தாண்டி உத்தரகாண்ட் வரையும் இணைப்பு சுழற்சியாக நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியில காற்று சுழற்சியை நோக்கி பயணித்தாலும் தமிழ்நாட்டை நோக்கி வளிமண்டல மேலடுக்கில் குளிர்ந்த காற்று, அதாவது மேலடுக்குன்னு சொல்வதை விட எழுநூத்தி ஐம்பது மீட்டர் முதல் மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது மீட்டர் வரைக்கும் இடைப்பட்ட பகுதியில் வரக்கூடிய அந்த குளிர்ந்த காற்று வளிமண்டல சுழற்சியால் கடலேறும் கடலோரம் குளிர்விக்கப்பட்டு மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுத்து வருகிறது. இதற்கு முடிவில்லை, தொடர்ந்து எல்லா நாளும் உண்டு. இந்த காற்று சுழற்சியானது படிப்படியாக தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தின் மீதும் நீடிக்க செய்து கேரளா முதல் தமிழ்நாட்டின் கடலோரம் வரைக்கும் வரக்கூடிய பதினோராம் தேதியிலிருந்து மழைப்பொழிவை தீவிரப்படுத்தி இருக்கிறது. அதாவது எட்டாம் தேதி நேற்றைய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களில் மன்னார்குடிக்கு கனமழை, அரை மணி நேரம் மழையாக இருந்தாலும் அழுத்தமான மழை. அந்த மழைப்பொழிவு கும்பகோணம், தஞ்சாவூர் என்று வடக்கே போக போக அந்த மழைப்பொழிவு வலிமையாக இருந்தது. ஆனால் வேதாரண்யம் கோடியக்கரை முனைக்கு இல்லை, திருத்துறைப்பூண்டி வரை கொடுத்து அது டெல்டாவின் வடக்கு பகுதிக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. அதே போல நீலகிரி மாவட்டம் மலை மறைக்கும் பகுதியோட கிழக்கு பகுதி, அதாவது திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதியிலிருந்து வடக்கே அப்படியே விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மற்றும் புதுச்சேரிக்கு வடக்கே கடலோரம் வந்து தீவிரமடைந்து புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடையே விடிய விடிய மழை. நள்ளிரவில் தொடங்கிய மழை சுமார் ஒரு பதினொன்றரை மணிக்கு மேல் தொடங்கிய மழை விடியும் வரை தொடர்ந்தது கனமழையாக. சுமார் அங்கே சில இடங்களிலே பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அதாவது செங்கல்பட்டு மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, காஞ்சிபுரம் மாவட்டத்தோட தெற்கு பகுதி, இந்த பகுதியில் அதே போல சென்னை தெற்கு, அதாவது காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டத்தோட தெற்கு மற்றும் விழுப்புரம் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, இந்த சுற்று வட்டாரத்தில் பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்க வாய்ப்பு இருக்கு நேற்றைக்கு. இன்றைய நிலையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக கடலோரம் கனமழை பொழிவு உண்டு. மேற்கே கேரள எல்லையோரத்திலிருந்து உருவாகாமல் சற்று உள்ளே உருவாகி, அதாவது ஈரோடு மாவட்ட பகுதியிலிருந்து உருவாகி திண்டுக்கல் மாவட்ட பகுதியில் தீவிரமடைந்து திருச்சி மாவட்டத்தில் மேலும் தீவிரமடைந்து கடலோரம் வந்து வலுப்பெறக்கூடிய மழை தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இன்றைய விட நாளை பரப்பில் அதிகரிக்க இருக்கிறது. பரப்பில் மட்டுமல்ல, மழையோட அளவிலையும் கூட இருக்கிறது. நாளை ஒன்பதாம் தேதி இன் நேற்றை விட இன்று கூடுதலாக இருக்கும், இன்றைய விட நாளை கூடுதலாக இருக்கும், நாளை விட பத்தாம் தேதி கூடுதலாக இருக்கும். பத்தாம் தேதியை விட பதினோராம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கோயமுத்தூர் உள்ளிட்ட காற்று பகுதிகளுக்கும் நீலகிரி மற்றும் வால்பாறை உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் உள்ள ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கண்டிப்பாக கேரளாவிற்கும் மாலை இரவு இடிமழை பொழிவாக கொடுக்கும் வகையில் வளிமண்டல சுழற்சி வளிமண்டலத்தின் மீது நீடிக்கப் போகிறது. கேரளாவிலிருந்தே வெப்பமடைந்த காற்று பாலக்காட்டு கணவாய்க்குள் நுழைந்து வரக்கூடிய பதினோராம் தேதியிலிருந்து மழைப்பொழிவை அதிகப்படுத்த இருக்கிறது. ஒன்பதாம் தேதியிலிருந்து எதிர்பார்த்தோம், இன்றைக்கும் இருக்கிறது, நாளைக்கும் இருக்கிறது. ஆனால் நெருங்கி வரும் உச்சபட்ச மைய காற்று பகுதியாம் தாராபுரம் மைய பகுதிக்கு கண்டிப்பாக பதினோராம் தேதி கிடைத்துவிடும். பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு தேதிகளில் இந்த சுற்றின் வளிமண்டல மேலடுக்கு மற்றும் இடையடுக்கு சுழற்சி காரணமாகவும் தென்மேற்கு பருவக்காற்று காரணமாகவும் பெய்யக்கூடிய இந்த வெப்பசலனம் காரணமாகவும் பெய்யக்கூடிய இந்த மழை வரக்கூடிய பதினாறாம் தேதி வரை இந்த அமைப்பின் காரணமாக பொழிய போகிற நிலையில மாலை இரவில கண்டிப்பாக இரவில கடலோரம் கன மிக கன மழைப்பொழிவு வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள்லையும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில டெல்டாவிற்கும் உண்டு, கோடியக்கரை முனைக்கும் உண்டு என்றால் காற்று பகுதியை ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் உண்டு. ஒருவேளை ராமநாதபுரம் தெற்கு கடலோரத்துக்கு இன்னும் கொடுக்காமல் இருந்தாலும், தூத்துக்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கு கொடுக்காமல் இருந்தாலும் அந்த பகுதிகளுக்கு கண்டிப்பாக பதினோராம் தேதியிலிருந்து கொடுக்க இருக்கிறது. ஆக மழை பொழிவானது தொடர்ந்து எல்லா மாவட்டங்களுக்கும் படிப்படியாக பரப்பில் அதிகரித்து அளவிலும் அதிகரித்து காணப்படக்கூடிய அமைப்பு பதினேழாம் தேதிக்கு மேல் தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தக்கூடிய நிகழ்வு வங்கக்கடலிலே உருவாகப் போகிறது. குமரி கடல் முதல் ஆந்திர கடலோரம் வரைக்கும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியும் படிப்படியாக அது கீழடுக்கு சுழற்சியாக மாறி ஆந்திர பகுதியில் தாழ்வு நிலையை உருவாக்கி கேரளா மற்றும் தமிழ்நாடு இடைப்பட்ட பகுதியில் வளிமண்டலத்தில் கீழடுக்கு மற்றும் இடையடுக்கு சுழற்சியாக நீடித்து கேரளாவிலே தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தப் போகிறது.
தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்தாலும் பதினெட்டாம் தேதிக்கு மேல் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போகிற அதே நிலையில தமிழ்நாட்டிலும் வளிமண்டல சுழற்சி மதியம் மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை மழைப்பொழிவாக, காலை மட்டும் இருக்காது, மதியம் மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை மழைப்பொழிவாக கூடுதல் நேரம் கூடுதல் பரப்பில் மழை மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆக மழைக்கு முடிவில்லை. மாலை இரவு இடிமழை என்பது மதிய மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை மழை பொழிவாக வரக்கூடிய பதினெட்டாம் தேதிக்கு மேல் மாற இருக்கிறது. பரப்பிலும் அளவிலும் கூட இருக்கிறது. இந்த மாத இறுதி வாரத்தில் அதே நிலை தொடர இருக்கிறது. ஆக ஆகஸ்ட் இறுதி வரை இன்னும், அதாவது பனிரெண்டு அது இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு நாட்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆகஸ்ட் முழுவதுமே தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளுக்கும், கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட தென்மேற்கு மழை பெய்யக்கூடிய பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு இருக்கிறது. ஆக தென்மேற்கு பருவமழை தொடங்கினாலும் தமிழ்நாட்டின் வளிமண்டல சுழற்சி காரணமாக மழைப்பொழிவு இணைப்பு சுழற்சி காரணமாக தொடர இருக்கிற காரணத்தினால நல்ல மழை இருக்கிறது, நம்பிக்கையுடன் இருங்கள். காற்று பகுதிக்கும் பதினோராம் தேதியிலிருந்து மழை இருக்கிறது. பதினோராம் தேதிக்கு பிறகு உருவாகக்கூடிய தென்மேற்கு பருவமழை ஏற்படுத்தக்கூடிய பதினெட்டாம் தேதியிலிருந்து உருவாகக்கூடிய அந்த நிகழ்வும் காற்று பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். தொடர்ந்து செப்டம்பர் அக்டோபர் மாதத்திலும் காற்று பகுதிக்கு மழை உண்டு. அதாவது வலிமையான காற்று ஓட்டம் இல்லாமல் இணைப்பு சுழற்சியின் காரணமாக தென்மேற்கு பருவக்காற்றை பரவலாக்க செய்து தமிழ்நாட்டிலும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் அந்த வளிமண்டல சுழற்சியானது அமை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு, மழை பொழிவு இருக்கிறது என்பதை நம்பிக்கை கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்து வானிலை மாறுதல் அப்டேட் அறிந்து பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.